Siragadikka Aasai சீரியல்ல சீதா கையில வச்சிருந்த 5 லட்சம் ரூபாய திருடனுங்க வந்து புடுங்கிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு வர்ற மீனா என்ன ஆச்சு சீதான்னு ரொம்ப அன்போட கேட்கும் போது சீதா அழுதுகிட்டே சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவும் சீதாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த கேள்விப்படுற அருண், வேணா சீதா, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போகாத, இதுல பெரிய பிரச்சனை ஆகும், நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம் சீதா அப்படின்னு அருண் சொல்றாரு. மீனாவும் சீதாவும், என்ன அருண் சொல்றீங்க, போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுனா சீதா கிட்ட இருந்து எடுத்துட்டு போன 5 லட்சத்தை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல? ஹலோ சிஸ்டர், கண்டுபிடிச்சிருவாங்க தான், போலீஸ் திறமையானவங்க தான். ஆனா திருடன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணுனா நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம். அங்க இங்கன்னு சுத்தி முத்து தான் அந்த பிரச்சனையில வருவாரு. அப்படி அருண் சொல்லும் போதே மீனாக்கு சுருன்னு கோவம் வருது. அருண் என்ன சொல்ல வர்றீங்க? கா, அவர் சொல்றது உனக்கு புரியலையா? எல்லா பிரச்சனைக்கு காரணமே மாமா தான். மாமா தான் நான் பணம் வச்சிருக்க விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு திருடன்கள் எல்லாம் அனுப்பி பணத்தை எடுக்க வச்சிருக்காரு. அப்படிதான் அருண் சொல்றாரு. எனக்கும் அருண் சொல்றதுல முழு நம்பிக்கை இருக்குதுக்கா. சீதா நீயுமா இப்படி பேசுற? சீ, வாய மூடு. அக்கா, அருண் சொல்றதுல ஒன்னும் தப்பில்ல, நானும் அதைத்தான் நினைக்கிறேன். மாமாக்கு என் மேல கொஞ்சம் கூட அன்போ பாசமோ இல்ல. அருணை பழி வாங்கணுன்றதுக்காகத்தான் என்கிட்ட இருக்க பணத்தை திருடன்களை அனுப்பி எடுக்க வச்சிருக்காரு. இப்படி சீதா சொல்லும் போது மீனா ஓங்கி சீதாவை அறையிறாங்க. சீதா கோவத்துல அக்கா அப்படின்னு கத்துறாங்க. அருண் நக்கலா அப்படியே சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இத மீனா லைட்டா நோட் பண்றாங்க. உன்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல, கண்டிப்பா திருடன் யாருன்னு தெரியத்தான் போகுது. அன்னைக்கு நீ இப்படி பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கதான் போற சீதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோபத்தோட வெளியில கிளம்பிடுறாங்க. மீனா முத்துக்கிட்ட போய் நடந்த விஷயங்களை அழுதுகிட்டே சொல்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு தெரியல, ஆனா சீதாவும் நானும் சண்டை போடும்போது அருண் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. பாவம் சீதா, இப்போ வேலை பாக்குற இடத்துல 5 லட்சம் ரூபாய தொலைச்சிட்டோன்னு போய் நின்னா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். ஒரு பக்கம் என் தங்கச்சி பாவம்னு தோணுது, ஆனா இன்னொரு பக்கம் உங்களை அவமானப்படுத்தி பேசுறாளே, அப்படி கோவமா வந்து அடிச்சுட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலங்க அப்படி மீனா சொல்லி அழுகுறாங்க. முத்து உடனே, மீனா இதுக்கெல்லாம் அழுகாத, என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ வா. எந்த இடத்துல பணம் காணாம போச்சு, எந்த டிரைவர் கூட இருந்தாரு, அவங்கள விசாரிச்சா என்ன நடந்துச்சுன்னு கண்டிப்பா தெரியும். கரெக்டா முத்து மீனாவும் எந்த இடத்துல பணம் காணாம போச்சுன்னு சொல்லி தேடி போறாங்க. அந்த இடத்துல சுத்தி முத்தி பார்த்தா சிசிடிவி கேமரா எதுவுமே இல்ல. என்னங்க ஏன் சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்கீங்க? அட மீனா, சிசிடிவி கேமரா ஏதாவது இருக்குதா, அதை வச்சு திருடனுங்க யாருன்னு கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சேன், பார்த்தா இங்க எதுவுமே இல்ல. கரெக்டா யாரோ பிளான் பண்ணி இந்த இடத்துக்கிட்ட வரும்போது பணத்தை திருடுனா யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சு திட்டம் போட்டு செஞ்சிருக்காங்க. ஆமா, சீதா ஹாஸ்பிட்டல்ல இருந்து பணம் வாங்கிட்டு வரும்போது யார் யாருக்கு தெரியும்? இத சீதா கிட்ட கேட்கணுமே, கேட்டா அவ சொல்லவே மாட்டாங்க. சரி விடு, சத்யாக்கு போன் பண்ணி கேட்கலாம். முத்து உடனே சத்யாக்கு போன் பண்ணி, சத்யா சீதா கிட்ட கேளு, யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு. செக்யூரிட்டி, மேனேஜரு, நானு அவ்வளவுதான் இருந்தோம், ஆட்டோமேனுக்கு கூட தெரியாது அப்படின்னு சத்யா விவரத்தை விசாரிச்சு சொல்றாரு. அப்படின்னா அந்த செக்யூரிட்டிய புடிச்சா தெரிஞ்சு போயிடும். நேரா முத்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போய், நேத்து இந்த மாதிரி ஒரு இடத்துல பணத்தை ஆட்டோல வந்த ஒரு பொண்ணுகிட்ட இருந்து திருடுனாங்க, அந்த ஆட்டோமேன் யாருன்னு கேட்டு விசாரிக்கிறாரு. கரெக்டா அவரு வந்து என் ஆட்டோல தாங்க அந்த பொண்ணுகிட்ட இருந்து பைய புடுங்கிட்டு போனானுங்க அப்படி சொல்லும் போது, நீங்க அந்த திருடன்களை பாத்தீங்களா, அவங்க எப்படி இருந்தாங்க, அடையாளம் காட்ட முடியுமா? ஏங்க போலீஸ் கீலீஸ்லாம் என்னால அலைய முடியாது, திருடன்க வந்தாங்க, அடையாளம் வேணா காமிக்க முடியும், ஆனா போலீஸ் கிட்ட எல்லாம் என்னால வர முடியாது. குறிப்பிட்டு ஏதாவது ஒரு அடையாளம் சொல்ல முடியுமா? இல்ல ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அவனுங்க கேட்டாங்களா? ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கத சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்கும் போது ஆட்டோமேன் சொல்றாரு, கரெக்டா உன் பைய குடு, உன் பைய குடு அப்படின்னு தான் புடுங்கினாங்க. பைக்குள்ள ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா சரி இது போதும் எனக்கு அப்படின்னு முத்து வேகமா மேனேஜர் கிட்ட போய் பேசுறாங்க. மேனேஜர் சீதாவை ஏற்கனவே திட்டி அனுப்பிட்டாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, பணத்தை பேங்க்ல கட்ட சொன்னா பணத்தை நீங்களே எடுத்துக்கிட்டு பணத்தை காணோம்னு நாடகம் நடிக்கிறீங்களா? இப்போ நீங்க வேற தூதுக்கு வந்திருக்கீங்களா? இப்பதான் சீதாவும் சீதாவோட புருஷனும் வந்தாங்க, திட்டி அனுப்புனேன் அப்படின்னு மேனேஜர் திட்டுறாரு. வெளியில நிக்கிற செக்யூரிட்டி கிட்ட என்ன நடக்குதுங்க அப்படின்னு முத்து விசாரிக்கும் போது செக்யூரிட்டியும் ரொம்ப நேர்மையா தான் பேசுறாங்க. முத்து சத்யாக்கு கால் பண்ணி, சத்யா சீதா கிட்ட கேளு, பணம் எடுத்துட்டு வரும் முன்னாடி யாருக்காவது போன் பண்ணி பேசினாளா, பணம் வச்சிருக்க விஷயத்த யாருக்கிட்ட சொன்னான்னு சொல்லி. சத்யாவும் சீதா கிட்ட பணம் வச்சிருக்கிற விஷயத்த யாருக்கிட்ட சொன்ன, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து பண பையோட கிளம்பும் போது யாருக்கிட்ட போன் பேசின அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையும் கேக்குறாரு. சீதாவும் இல்லடா நான் யாருக்கிட்டயுமே சொல்லல, உங்க மாமா தான் போன் பண்ணாங்க, வர நேராகுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா பேங்க் வரைக்கும் போறேன், ஹாஸ்பிட்டல்ல ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்காங்க, இப்பதான் 5 லட்சம் ரூபாயை கொடுத்து பேங்க்ல கொண்டு போய் கட்ட சொல்லிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாண்டா நான் கிளம்புனேன் அப்படின்னு சீதா சொல்றாங்க. சத்யாவும் முத்து மாமா சீதா யாருக்கிட்டையும் போன்ல பேசலையாம், அருண் மாமா கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி 5 லட்சம் ரூபாய் இருக்கு, பேங்க்ல கொண்டு போய் கட்ட சொல்லிருக்காங்க, நான் கட்டிட்டு வீட்டுக்கு வர கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா சரிடா, அப்படின்னா இதுல வேலை செஞ்சது அருண் தான். மீனா அருண் தான் தில்லுமுள்ளு பண்ணிருக்காரு, இந்த பழிய தூக்கி என் மேல போட்டு உனக்கும் சீதாக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனைய பெருசாக்கலாம்னு நினைச்சிருக்காரு. அதுக்கு நான் என்னைக்குமே இடம் கொடுக்க மாட்டேன். நீ வா மீனா, நீ அந்த இடத்துல இருந்தீல வா, நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு முத்து நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. பார்த்தா அருணும் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு, நாங்களும் தேடுறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், தேட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம், கண்டிப்பா திருடனை புடிச்சிடலாம் அப்படின்னு போலீஸ் சைட்ல இருந்து சொல்றாங்க. என்னங்க நீங்க அருண் தான் எடுத்திருப்பாருன்னு சொன்னீங்க, திருடன்களை வச்சு எடுத்திருப்பாருன்னு சொன்னீங்க, இப்போ அருணே போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காருன்னு சொல்லும் போது, இல்ல மீனா அருண் படிச்சவரு, போலீஸ்ல வேலை பாக்குறாரு, கண்டிப்பா இந்த பிரச்சனை ஹாஸ்பிட்டல் வழியா கூட கம்ப்ளைண்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும், முன்னெச்சரிக்கையா அருணே கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுட்டா அருண் மேல சந்தேகம் வராதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு முத்து சொல்றாங்க. முத்து டாக்ஸி ஓட்டுறதுனால அந்த இடத்துல ஒரு டாக்ஸி ஸ்டாண்ட் இருந்திருக்கு. அந்த இடத்துக்கிட்ட போய் டாக்ஸி ஓட்டுறவங்க கிட்ட எல்லார்ட்டையும் அன்னைக்கு நடந்த சம்பவங்களை சொல்லி இதை யாராவது பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு டாக்ஸி டிரைவர் மட்டும் வந்து, என் வண்டியில டேஷ்போர்ட்ல கேமரா இருக்கு, கண்டிப்பா அதுல எல்லாமே பதிவாயிருக்கும், நீங்க வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. கரெக்டா அந்த இடத்துல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே பதிவாயிருக்கு. முத்து அந்த வீடியோவெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வராரு. ஸ்டேஷன்ல இந்த ரவுடிங்க தான் சீதா கிட்ட இருந்து பணத்தை திருடினது அப்படின்ற ஆதாரத்தையும் காமிச்சிட்டு போறாரு. முத்துவுக்கு மீனா கால் பண்றாங்க. எங்க என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கிடைச்சிருக்கு, இங்க வாங்க, அது உங்களுக்கு பயன்படுமான்னு தெரியலையே. நான் பூ கொடுக்க போற வழக்கமான வீட்டுல ஒரு குழந்தை வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு. அந்த குழந்தை என்ன வம்படியா வீடியோவா பார்க்க வச்சுச்சு. அந்த வீடியோல அருண் 4-5 பேர்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த உடனே எனக்கு நீங்க ஒரு வீடியோ காமிச்சீங்கல்ல, அதுல இருக்க ரவுடிகளை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்துவும் வேகமா மீனா சொன்ன இடத்துக்கு போயிட்டு மீனா காமிக்கிற வீடியோவும் பாக்குறாரு. பாத்தியா மீனா, நான் சொன்னேன்ல, இது எல்லாமே அருணோட வேலைதான். அருண் திட்டம் போட்டு இந்த ரவுடிகள் எல்லாம் ஏவி விட்டுட்டு இந்த பழிய தூக்கி என் மேல போட்டு அவரு சீதாவையும் உன்னையும் பிரிக்கலான்னு நினைக்கிறாரு. அதோட எனக்கு கெட்ட பேர் வாங்கி தரலான்னு யோசிக்கிறாரு. இத சீதா கிட்ட காமிச்சா கூட நம்ப மாட்டா. இத ஸ்டேஷன்ல போய் காமிச்சா கூட அருண் பேரு கெட்ட பேர் ஆயிடும். வேணாம் மீனா, கண்டிப்பா நம்ம இத கண்டுபிடிக்கணும். ஆனா அருணுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, உனக்கும் சீதாக்கும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு முத்து யோசிச்சுட்டு இருக்காரு. பார்த்தா சீதா கோவத்தோட மீனாவை வந்து பார்த்து, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீயும் உன் புருஷனும் தான். உன் புருஷன் தான் திட்டம் போட்டு ஆளுங்களை வச்சு என்கிட்ட இருக்க பணத்தை புடுங்கிட்டு எனக்கும் சரி அவருக்கும் வேலை இல்லாம வீட்டுல இருக்கணும், நாங்க கஷ்டப்படணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா அவரு டாக்ஸி ஓட்டுறாருல, அவரை மாதிரிதான் எங்களையும் யோசிக்க தோணும். அவருக்கு வருமானம் கம்மி இல்ல, என் புருஷன் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறதுனால அவருக்கு வருமானம் அதிகம், அந்த வருமானம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சீதா வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. மீனா, மறுபடியும் என்கிட்ட அற வாங்கிடாத. இங்க பார், உன் புருஷன் அருண் தான் அந்த ரவுடிங்களை 4 பேரையும் வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆளுங்க தானே உன்கிட்ட இருந்து பைய புடுங்கிட்டு போனது. பைய புடுங்கின இடத்துல இருந்து வீடியோவையும் நாங்க கலெக்ட் பண்ணிட்டோம். கண்டிப்பா திருடன் கிடைச்சிருவான். இப்ப கூட உங்க மாமா அருணை பத்தி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அருணோட பேர் கெட்டு போயிடும்னு நினைச்சுதான் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு அப்படின்னு மீனா சொல்றாங்க. சீதா உடனே, ஓ அருணுக்கு வேலையே போக வைக்கணும்னு நினைக்கிறாரா உன் புருஷன் அப்படின்னு கோவத்தோட திட்டிட்டு சீதா வீட்டுக்கு போறாங்க. பார்த்தா அருண் வீட்டு வாசல்லையே அந்த ரவுடிங்க கிட்ட நின்னு பேசுறாங்க. சீதா செவத்து ஓரமா ஒளிஞ்சு நின்னு அருணும் அந்த குண்டாசும் என்ன பேசுறாங்க அப்படின்னு ஒட்டு கேக்குறாங்க. சீக்கிரமா போங்க, இங்க எதுக்கு வந்தீங்க, சீக்கிரமா போங்க, என் ஒய்ஃப் வந்துட்டா அவளுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் இந்த தடவையும் அந்த முத்துக்கிட்ட நான் தோத்து போன மாதிரி ஆயிடும். எதுக்குடா இங்க வந்தீங்க, பணத்தை ஒப்படைச்சிட்டீங்கல்ல, கிளம்புங்க அப்படின்னு அருண் துரத்தி அனுப்புறாரு. அந்த திருடன்கள்லாம் சீதா கண்ணு முன்னாடியே வீட்டுல இருந்து வெளியில போறத சீதா பாக்குறாங்க. அப்படின்னா அக்கா சொன்னது எல்லாம் உண்மையா, அருண் தான் இந்த வேலையெல்லாம் செய்யறாரா அப்படின்னு சீதா வருத்தத்தோட வீட்டுக்கு போறாங்க. அருண், என்ன சீதா பணம் காணோன்னு வருத்தப்படுறியா, இல்ல உங்க அக்காவும் மாமாவும் இப்படி துரோகம் பண்றாங்கன்னு வருத்தப்படுறியா? அதெல்லாம் யோசிக்காத சீதா. உனக்கு என்ன, ஹாஸ்பிட்டல்ல 5 லட்சம் ரூபாய் கட்டணும் அவ்வளவுதானே, வா நான் போய் கட்டுறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஏற்கனவே அங்க இங்கன்னு கடன் வாங்கி ஹாஸ்பிட்டல்ல அந்த 5 லட்சத்தை கட்டிட்டேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. போதும் அருண், நீங்க இவ்வளவு பொய்க்காரனா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. திட்டம் போட்டு திருடன்களை ஏற்பாடு பண்ணி என்கிட்ட இருக்க பணப்பைய புடுங்க வச்சு அந்த பழிய தூக்கி முத்து மாமா மேல போடலாம்னு நினைக்கிறீங்க. நானும் வாய்க்கு வந்தபடி எங்க அக்கா கிட்ட எங்க மாமாவை பத்தி தப்பு தப்பா பேசிட்டேன், இப்ப இல்ல புரியுது அப்படின்னு சீதா சொல்றாங்க. என்ன சீதா உளர்ற? வீட்டுல இருந்து அந்த திருடனுங்க போனதையும் நீங்க திருடனுங்க கிட்ட பேசினதையும் நான் பாத்துட்டேன் அப்படின்னு மீனாக்கு போன் பண்ணி நடந்த பிரச்சனைக்கும் மாமாக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அருண் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சீதா அருணை பார்த்து திட்டிட்டு வேகமா வந்துடுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.